ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to plant pocket YouTube channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் இங்கே ரொம்ப நல்லா இருக்கோம். அதே மாதிரி என்னோடய வீடியோக்கு வந்து சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் என்னோடய கஸ்டமர்ஸுக்கும் ரொம்ப thanks. என்னோட நன்றி எல்லாருக்கும் தெரிவிச்சுக்கிறேன். எல்லாருமே வந்து வீடியோ பார்க்குறீங்க, ரொம்ப சந்தோஷம் என்னை சப்போர்ட் பண்ணுறதுக்கு. நம்ம இன்றைக்கி வந்து கொஞ்சம் கலாத்திய வெரைட்டிஸ் தான் வந்து சேலுக்காக பார்க்குறோம். அப்போ வந்து கலாத்திய பிளான்ட்ஸ் நீங்கள் நடும்போது ஷேடான இடத்துல தான் இந்த பிளான்ட்ஸை வந்து வைக்கணும். அதே மாதிரி தான் வந்து பாட்டிங் மிக்ஸ் எடுக்கிறதா இருந்தாலும் நீங்கள் கொக்கோ பீட்டில் எடுக்கிறதா இருந்தால் coco peat, perlite, vermi compost, vermiculite இந்த மாதிரியான எல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா தான் கொக்கோ பீட்டில் வந்துட்டு நீங்கள் நடணும் இந்த பிளான்ட்டு. அதே மாதிரி நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக் என்னென்னா, இந்த இன்டோர் பிளான்ட்ஸ் எல்லாமே கொக்கோ பீட்டில் நடுவாங்க. கொக்கோ பீட்டில் நட்டுட்டு பெர்லைட் எல்லாம் யூஸ் பண்ணாமல் சும்மா நீங்கள் நட்டு வச்சிங்கன்னா ஈஸியாக வந்து அழுகி போகும். ஏன்னா வந்து நம்ம வந்து டாப் சாயில் வந்து ட்ரை ஆனதை மட்டும்தான் பார்ப்போம். கீழே போயிருக்கிற தண்ணி வந்து வந்துட்டு ட்ரை ஆகாமல் ஒரு வேளை அப்படியே ஈரமாக இருக்கும். ஈரமாக இருக்கும்போது என்ன ஆகும்னா ஈஸியாகவே வந்து அந்த பிளான்ட்டு அழுகி போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால நீங்கள் எந்த பிளான்ட்டாக இருந்தாலும் எந்த இன்டோர் பிளான்ட்டாக இருந்தாலும் கொக்கோ பீட்டில் நடுறதா இருந்தால் பெர்லைட்டு, வெர்மிகுலேட்டு, அதே மாதிரி வெர்மி கம்போஸ்ட் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு நடுங்க, சரியா? அதே மாதிரி இந்த கலாத்திய பிளான்ட்ஸ் வந்து இன்டைரக்ட் சன்லைட்லேயும் வைக்க வேண்டாம். ஷேடான பிளேஸ் எங்கே இருக்கோ அந் அங்கே வச்சா போதும். என்ன கேட்டிங்கன்னா இதோட பாட்டிங் மிக்ஸ் நீங்கள் எடுக்கிறது கார்டன் சாயிலு, மணல், அதே மாதிரி சாணக பொடி, இவ்வளவுமே போதும். வேறு எதுவுமே சேர்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதே மாதிரி பெருசாக கேரிங் எதுவும் கிடையாது இந்த பிளான்ட்டுக்கு. தண்ணி ஊற்றுறதா இருந்தாலும் நீங்கள் பார்த்து டெய்லியுமே தண்ணி ஊற்றண்டா. டாப் சாயில் வந்து ட்ரை ஆனால் மட்டும் ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டியோ அந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கோங்க. அதே மாதிரி இந்த பிளான்ட்டு வேறு பிடிச்சி வளர்ந்ததுக்கப்புறம் இதுலேருந்து நிறைய வந்து ஷூட்டு உங்களுக்கு கிடைக்கும். நான் இந்த பிளான்ட்ஸ் இன்டோர் பிளான்ட்ஸ் எல்லாமே நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக தான் அனுப்பி வைக்கிறது. எந்த பிளான்ட் நீங்கள் கேட்டாலும் எல்லா பிளான்ட்ஸுமே வந்து ஃப்ரெஷ்ஷாக தான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறது. bangalore வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாக வந்து போயிருக்கு பிளான்ட்ஸு. நிறைய பேர் வந்து bangalore லேருந்து வாங்கின நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க, இவ்வளோ எக்ஸ்பெக்ட் பண்ணலை, இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணலைன்னு. அதே மாதிரி பிளான்ட் கிடைச்சதுமே இன்டோர் பிளான்ட்ஸ் எல்லாமே உங்கள் கையில் கிடைச்சதுமே என்னைக்கு கிடைக்குதோ அன்னைக்கு ஈவினிங்கே வந்து நீங்கள் நட்டுக்கோங்க, சரியா? அப்போ தான் வந்துட்டு ஈவினிங் டைம் நீங்கள் நட்டிங்கன்னா அந்த பிளான்ட் வந்து நைட்டோட ஒரு கூலிங்னஸ் கிடச்சி அந்த பிளான்ட் வந்து ரொம்ப நீங்கள் மார்னிங் வந்து எழுச்சி பார்க்கும்போது ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது அந்த பிளான்ட் கொஞ்சம் கூட. அதனால எந்த பிளான்ட்டாக இருந்தாலும் நீங்கள் நடும்போது ஈவினிங் டைம் வந்து பிளான்டிங் பண்ணுங்கள், சரியா? அப்போ நம்ம வந்து சேல் வீடியோக்குள்ளாடி போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம சேலுக்கு பார்க்க போகிற கலாத்திய வெரைட்டி ரொம்ப சூப்பரான வெரைட்டி. இதோட பேர் கலாத்திய காம்பேக்ட் ஸ்டார். இதோட லீஃப் நீங்கள் பார்த்தீங்கன்னா சில்வர் வந்துட்டு இடையிடையே சில்வர் வந்திருக்கு. அதே மாதிரி சில்வரில் வந்து ஒரு டார்க் கலர் மிக்ஸ் ஆனது மாதிரி ஒரு ட்ரா பண்ண ஒரு பேட்டர்னில் இது இருக்குது. இந்த பேட்டர்ன் வந்து பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. இதோட பேர் வந்து கலாத்தியா காம்பேக்ட் ஸ்டார். இது வந்து நம்ம இதோட சின்ன பிளான்ட் வந்து அவைலபிளாக இருக்குது. சின்ன பிளான்ட்டோட ரேட்டு நூற்றம்பது ரூபாய். இந்த பிளான்ட் வந்து ரொம்ப ஹைட்டாகவே இருக்கும், ரொம்ப ஹைட்டாகவே வளரும். அப்படியே புஷ்ஷியாக வளர்ந்து நிற்கும் போது பார்க்குறதுக்கு சூப்பராகவே இருக்கும். இதோட லீஃபோட பின்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மெரூனும் வயலட்டு மிக்ஸ் ஆனது மாதிரி ஒரு கலரில் இந்த பிளான்ட் இருக்குது.
நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது அதை விடையும் ரொம்ப சூப்பரான வெரைட்டி. இதோட பேர் வந்து கலாத்தியா ஃப்ளேம் ஸ்டார். இதோட லீஃப் வந்து ரொம்ப பெரிய லீஃபு, ரொம்ப பெரிய லீஃபு. அதே மாதிரி வந்து லைட் க்ரீன் கலரில் இந்த பிளான்ட் வந்திருக்கு. லைட் க்ரீனில் வந்து ஒரு எல்லோயும் ஒயிட்டும் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு கலரு, லைட் எல்லோ ஒரு ஒயிட் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு கலரு. ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த பேட்டர்ன் பார்க்குறதுக்கு. ஒயிட் கலரில் அந்த லீஃபு ட்ரா பண்ணது மாதிரியான ஒரு பேட்டர்ன். அதே மாதிரி தான் இதில் வந்து இதோட ஹைலைட்டுன்னு சொல்கிறது இது இதில் வந்து அந்த ஒயிட் கலரில் எல்லோ வந்து மிக்ஸ் ஆகி இருக்கிறது தான் இந்த பிளான்ட்டோட ஹைலைட்டு. ரொம்ப பெரிய லீஃபு, பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. இதோட சின்ன பிளான்ட் வந்து நம்ம கொடுக்குற ரேட்டு நூற்றம்பது ரூபா. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறதும் ரொம்ப சூப்பரான வெரைட்டி. இதுவுமே வந்து பெரிய இலை தான். இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சைடில் வந்து டார்க் க்ரீனில் வந்து பார்டர் வந்து சில்வர் மிக்ஸ் ஆனது மாதிரி ஒரு கலர். பார்டர் ஃபுல்லாகவே வந்து சில்வர் கலர் தான். இதோட பேர் கலாத்தியா பிக்சராட்டா. கலாத்தியா பிக்சராட்டா இதோட பேர். இது வந்து நம்ம சின்ன சின்ன பிளான்ட், இதோட சின்ன பிளான்ட் அவைலபிளாக இருக்குது. இதோட சின்ன பிளான்ட் வந்து நூற்றம்பது ரூபா. அப்போது நான் வந்து உங்களுக்கு வீடியோவில் காமிச்ச இந்த பிளான்ட்ஸ் எல்லாமே, இந்த மூணு வெரைட்டிஸும் வந்து நூற்றம்பது ரூபா தான். எல்லா பிளான்ட்டோட சின்ன பிளான்ட்டும் நூற்றம்பது ரூபா தான். இந்த பிளான்ட்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி தான் முன்னாடி கலாத்திய வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் வந்து ஆர்டர் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போவும் அவைலபிளாக இருக்கிறது கண்டிப்பாக நான் உங்களுக்கு சென்ட் பண்ணி தருவேன். என்னோடய வீடியோஸில் வந்து இண்டோர் பிளான்ட்ஸ் நிறைய இண்டோர் பிளான்ட்ஸ் வந்து நான் போட்டிருக்கேன் வீடியோ. அதில் உங்களுக்கு எந்த இண்டோர் பிளான்ட்ஸ் வேணும்னாலும் மறக்காமல் ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு அனுப்புங்க. எந்த பிளான்ட் வேணுமோ, எந்த இண்டோர் பிளான்ட் வேணுமோ, கலாத்திய பிளான்ட் வேணுமோ, எதுவாக இருந்தாலும் மறக்காமல் இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. சரியா? உங்கள் அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப நன்றி, ரொம்ப thanks. Love you Uma. Bye.